Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நாலு வகையான thakkali kaara chutney செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. இந்த நாலு வகையான சட்னியுமே இட்லி தோசை கூட சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். நம்ம இந்த எந்த சட்னியுமே தேங்காய் சேர்த்து செய்ய போகிறதில்ல. அதனால் ரெண்டு நாள்லேருந்து மூணு நாள் முடிக்க ஸ்டோர் பண்ணிக்கலாங்க, கெட்டும் போகாது. வாங்க இந்த சுவையான நாலு வகையான thakkali kaara chutney செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம்.
kaara chutney செய்யறதுக்காக நான் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வரமிளகாய் எடுத்து சுடுதண்ணியில் சேர்த்துட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சு எடுத்திருக்கேங்க. வரமிளகாய் நல்லா சாஃப்ட் ஆகணும், அந்த அளவுக்கு ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஊற வச்சிருந்த ஒரு வரமிளகாயை அந்த தண்ணியோடய அப்படியே மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இது கூட ஒரு பத்து பல்லு பூண்டு எடுத்திருக்கேங்க. தோல் உரிக்காமல் அப்படியே தோலோடு அந்த பூண்டை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நான் காமிச்சிருக்க மாதிரி நல்லா இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். அடுத்ததான் இது கூட மூணு மீடியம் சைஸ் நாட்டு தக்காளி எடுத்திருக்கேங்க. அது இந்த மாதிரி நல்லா ஸ்லைசஸாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம இந்த கார சட்னியில் புளிப்புக்காக புளியெல்லாம் எதுவும் சேர்க்க போகிறது இல்லைங்க. வெறும் தக்காளி மட்டும்தான் சேர்த்து அரைக்க போகிறோம். அதனால நாட்டு தக்காளியே சேர்த்து செய்யுங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம பெங்களூர் தக்காளி சேர்த்தோம்னா அந்த அளவுக்கு சுவையாக இருக்காது. அடுத்ததாக இது கூட அந்த தேவைக்கான உப்பு சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. பாருங்கள், நான் காமிச்சிருக்க மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கேங்க. அதில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த சட்னிக்கு நல்லெண்ணெயே சேர்த்து தாளிங்க, அப்போ தான் அந்த சட்னி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ரெண்டு நாள் கிட்ட ஸ்டோர் பண்ணிக்கலாங்க, கெட்டும் போகாது. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த மிளகா, பூண்டு, தக்காளி விழுது இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம் எல்லாம் சரி பார்த்துக்கலாம். இந்த சட்னிக்கு எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க, அப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா இதுக்கு ஒரு மூடி போட்டுட்டு ஃப்ளேம் நல்லா லோக்கு மீடியம் நடுவில் வச்சு ஒரு எட்டு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு எட்டு நிமிஷம் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், மேலே அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வந்து தண்ணி எல்லாம் நல்லா இஞ்சிட்டு கார சட்னி சூப்பராக ரெடி ஆயிருக்கு. நமக்கு இது கரெக்டான பக்குவங்க. இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம கொதிக்க வச்சு எடுத்தோம்னா போதும், சட்னி அவ்வளோ சுவையாக இருக்குங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இது கூட லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கலாம். இந்த வெல்லம் சேர்த்து செய்யும்போது சட்னி இன்னும் எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டில் ரொம்ப சுவையாக இருக்குங்க. வெல்லம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணி இறக்கி எடுச்சிடலாங்க.
அடுத்ததாக வெங்காயம் thakkali kaara chutney சேர்க்க ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு பேன் சூடானதுக்கப்புறமா நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க.
எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உளுந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு சட்னி அரைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த உளுந்து நல்லா செவக்க வறுப்பட்டு வரணுங்க, அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம்.
உளுந்து லைட்டாக செவந்து வறுப்பட்டதுக்கு அப்புறமா இது கூட காரத்துக்காக ஒரு நாலுலேருந்து அஞ்சு வரமிளகாய் சேர்த்துக்கலாங்க. நான் இன்னைக்கு நாலு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். இது நல்ல காரம், அதனால் நாலு சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூடவோ குறைவோ சேர்த்துக்கோங்க. வரமிளகாய் சேர்த்து லைட்டாக ஒரு நிமிஷம் வறுத்ததுக்கு அப்புறமா இது கூட ஒரு பத்து பல்லு பூண்டு சேர்த்துக்கலாங்க. பூண்டும் சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கிட்ட பூண்டு லைட்டாக சுருங்கி வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. பூண்டு லைட்டாக சுருங்க வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சிருக்கீங்க, அதை சேர்த்துருக்கேன். சேர்த்து வெங்காயம் நல்லா சுருங்க வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் பாதி சுருங்க வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா க்ளீன் பண்ண கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. சேர்த்து இதையும் ஒரு நிமிஷத்துக்கிட்ட நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. நம்ம சேர்த்துன வெங்காயம் கருவேப்பிலை பூண்டெல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு பிளேட்ல மாத்திட்டு வெங்காயம் வதக்குன அதே எண்ணெயில மூணு நாட்டு தக்காளி இந்த மாதிரி ரெண்டு ரெண்டா கட் பண்ணி வச்சிருக்கீங்க, அதை சேர்த்துக்கலாம். இந்த தக்காளியோட தோல் நல்லா சுருங்க வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்க போறோம். அப்படியே நம்ம சுட்டு செய்வோம் இல்லைங்களா thakkali chutney, அதே மெத்தட்ல நம்ம நெருப்புல வாட்டி செய்யறதுக்கு பதிலாக இன்னைக்கு இந்த பேன்ல வச்சு அப்படியே இந்த தக்காளி நல்லா சுட்டு அந்த தோலை உரிச்சு செய்ய போறோம். இந்த தக்காளி நல்லா செவக்க சுருங்க வதங்கி வரணுங்க. அந்த தோல் நல்லா சுருங்க வதங்கணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இப்போ ஒரு சைடு நல்லா லைட்டா வெந்ததுக்கு அப்புறமா இன்னொரு சைடு அதே மாதிரி திருப்பி போட்டு அந்த தோலெல்லாம் நல்லா சுருங்கி வர அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. நீங்க பேன்ல இந்த மாதிரி எண்ணெய் சேர்த்து சுட்டும் செய்யலாம், இல்லைன்னா ஒரு இரும்பு கம்பியில அந்த தக்காளியை சொருகிட்டு நெருப்புல நல்லா சுட்டும் செய்யலாங்க. பாருங்க, இப்போ தக்காளி ரெண்டு சைடும் நல்லா அந்த தோல் இந்த மாதிரி நல்லா சுருங்க வெந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா அந்த தக்காளியை வேக வச்சு எடுத்துக்கணுங்க. இப்போ ஃப்ளேம் ஆஃப் பண்ணி இதை நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இதோட தோலெல்லாம் அந்த தக்காளியிலேருந்து நீக்கி எடுத்துக்கணும். இந்த தோலோட சேர்த்து நம்ம சட்னி அரைக்க போறதில்ல. இந்த தோல் அப்படியே நீங்க பார்த்தீங்கன்னா நல்லா சுட்டு எடுக்கும் போது இந்த தோல் அப்படியே தொட்டனையுமே பிரிஞ்சு வரும். அந்த அளவுக்கு நல்லா பிரிஞ்சு வர அளவுக்கு சுட்டு எடுத்துட்டீங்கன்னா போதும், நமக்கு ஈஸியாக பிரித்து எடுத்துக்கலாம். இப்போ எல்லா தக்காளியும் இதே மாதிரி தோலை பிரித்து எடுத்து எடுத்து வச்சிருக்கீங்க. அடுத்ததாக ஒரு மிக்சர் ஜாரில் நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சிருந்த வெங்காயம் பூண்டு உளுத்தம்பருப்பெல்லாம் சேர்த்துருக்கேன். இதை சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்ததுக்கு அப்புறமா இது கூட நம்ம தோல் நீக்கி எடுத்து வச்சிருந்த அந்த தக்காளியை சேர்த்துக்கலாம். நான் இந்த சட்னிக்கு புளி எதுவும் சேர்க்கலைங்க. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா சின்ன கொட்டைப்பாக்கு அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன்லேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்தோம்னா போதும். தக்காளியிலேருந்து வர தண்ணியே போதுமானதாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான thakkali chutney ரெடி. இது சுட சுட இட்லி தோசை கூட சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நார்மலாக நம்ம தக்காளி வதக்கி செய்யறக்கும் இந்த தக்காளி இந்த மாதிரி நம்ம சுட்டு செய்யும் போது டேஸ்ட் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப நல்லா இருக்குங்க.
சட்னி செய்யறதுக்காக பெரிய வெங்காயம் ரெண்டு எடுத்து நல்லா இந்த மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கீங்க. சின்ன சைஸில் எடுத்திங்கன்னா மூணு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் மீடியம் சைஸில் எடுத்திங்கன்னா ரெண்டு பெரிய வெங்காயம் போதுமானதாக இருக்கும். பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்துகிட்டு இது ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாங்க. இந்த சட்னி நீங்கள் சின்ன வெங்காயத்தை விட பெரிய வெங்காயத்தில் செஞ்சால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நான் கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம் எல்லாத்தையும் ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு இது கூட ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாங்க. இந்த ரெண்டையும் தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொரகொரன்னு அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இது கூட காரத்துக்காக நான் ஒரு நாலு வரமிளகாய் சேர்க்குறேங்க. நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூடவோ குறைவோ சேர்த்துக்கலாம். வர மிளகாய்க்கு பதிலாக உங்கள்கிட்ட தனி மிளகாய் தூள் இருந்தாலும் அதையும் சேர்த்து செய்யலாங்க. அடுத்ததாக இது கூட ஒரு மூணு நாட்டு தக்காளி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாங்க. நம்ம ஏற்கனவே சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்துருந்தோம். இப்போ மூணு நாட்டு தக்காளி சேர்த்துருக்கேன். நீங்கள் நாட்டு தக்காளிக்கு பதிலாக பெங்களூர் தக்காளி சேர்த்தீங்கன்னா புளி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ நான் எடுத்திருக்க நாட்டு தக்காளிக்கும் புளிக்கும் கரெக்டாக இருக்கும் புளிப்பு. தண்ணி எதுவும் சேர்க்காம இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். அடுத்ததாக ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கீங்க. இதை உரல்ல சேர்த்தி நல்லா ஒன்றுக்கு ரெண்டாக கொர கொரன்னு இடித்து எடுத்துக்கலாம். மிக்சியில் சேர்க்கிறத விட உரல்ல சேர்த்தி நான் காமிச்சிருக்க மாதிரி ஒன்றுக்கு ரெண்டாக கொர கொரன்னு இடித்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கீங்க. அதில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெயில் செய்யும் போது சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு குழிக்கரண்டிலேருந்து ஒன்றரை குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துருக்கேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இது கூட நான் நம்ம ஒன்றுக்கு ரெண்டாக தட்டி வச்சுருந்தோம் இல்லைங்களா பூண்டு பல், அதை சேர்த்துக்கலாங்க. நீங்கள் ஒன்றுக்கு ரெண்டாக தட்டி சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம். இந்த பூண்டு பல் கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா க்ளீன் பண்ண கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம சேர்த்துன பூண்டு பல் வந்து நல்லா சுருங்க வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஃப்ளேம் நல்லா லோக்கு மீடியம் நடுவில் வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்திங்கன்னா இந்த எண்ணெயிலேயே அந்த பூண்டு பல் நல்லா சுருங்க வதங்கி வரும். பாருங்கள், இப்போ நான் காமிச்சிருக்க மாதிரி நல்லா இந்த மாதிரி சுருங்க வதங்கி வந்துடணும். அடுத்ததாக இது கூட நம்ம அரைச்சி வச்சிருந்த தக்காளி வெங்காயம் விழுது இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு மிக்சர் ஜாரில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து அதையும் இந்த சட்னி கூடவே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. நீங்கள் இந்த டைமில் காரம் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பத்தலைன்னா நீங்கள் கொஞ்சம் மிளகாய் தூளும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலரி எடுத்துக்கலாங்க. இது நல்லா கிளறினதுக்கு அப்புறமா இதுக்கு ஒரு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். நம்ம சேர்த்துன தண்ணி எல்லாம் நல்லா இஞ்சி கெட்டி ஆகி வரும். அந்த அளவு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா தலை தலைன்னு கொதிச்சு மேலெல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது. இனி ஒரு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்தோம்னா அந்த தண்ணியில் நல்லா இஞ்சி நல்லா திரண்டு கெட்டியான சட்னி நமக்கு ரெடி ஆகும். இனி ஒரு மூடி போட்டு ஒரு மூணு நிமிஷம் கழித்து பார்க்கலாங்க.
இப்போ ஒரு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்ம சேர்த்துன எண்ணெயெல்லாம் மேலே பிரிஞ்சு வந்து நல்லா கெட்டியான சட்னி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சிடலாங்க. இது சுட சுட இட்லி தோசை கூட சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்குங்க. கூட நீ நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். thakkali chutney செய்யறதுக்காக ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கீங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வர மல்லி சேர்த்துக்கலாங்க. நம்ம சேர்த்துன ரெண்டு ஸ்பூன் வரமல்லிக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகமும் அது கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் சேர்த்துக்கலாங்க. இது கூட காரத்துக்காக ஒரு மூணு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம சேர்த்துன வெந்தயமும் வரமல்லியும் நல்லா வறுபட்ட மணம் வரும். அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. வெந்தயம் கருகிடக்கூடாதுங்க, செவந்து வரணும். வரமிளகா நல்லா மொறு மொறுன்னு வறுப்பட்டு வரணும். இந்த அளவுக்கு வறுத்ததுக்கு அப்புறமா இது ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுட்டு அதே எண்ணெயில் அதே பேனில் ஒரு ஆறுலேருந்து எட்டு தக்காளி அளவுக்கு இந்த மாதிரி ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. நாட்டு தக்காளி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு எட்டு தக்காளி அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. நம்ம செய்கிற இந்த சட்னி பார்த்திங்கன்னா ஒரு நாலுலேருந்து அஞ்சு பேர் அளவுக்கு சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு வரும். ஒரு எட்டு தக்காளி அளவுக்கு கட் பண்ணி சேர்த்துனதுக்கப்புறமா இது கூட காரத்துக்காக மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. நான் ஏற்கனவே வரமிளகாய் மூணு சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு பச்சை மிளகாய் மூணு சேர்க்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூடவோ குறைவோ சேர்த்துக்கோங்க. நம்ம வேக வைக்கும்போது பச்சை மிளகாய் சேர்த்து வேக வைக்கும்போது சட்னி ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்ததாக ஒரு மீடியம் சைஸ் இஞ்சி துண்டு எடுத்து அந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அது கூடவே பெரிய பல்லு பூண்டா ஒரு நாலு பல்லு பூண்டு சேர்த்துக்கிறேங்க. அடுத்ததாக இது கூட இந்த தக்காளி வேகறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாதுங்க. தக்காளிலேருந்து வர தண்ணியே போதுமானதாக இருக்கும். இதுக்கு ஒரு மூடி போட்டுட்டு ஃப்ளேம் நல்லா லோக்கு மீடியம் நடுவில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் தக்காளி நல்லா மைய வெந்து வரணும். அந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வேக வைக்காமல் உங்களுக்கு செய்யணும் அப்படின்னா நீங்கள் நம்ம சேர்த்தன எண்ணெயிலேயே அந்த தக்காளி பச்சை மிளகாய் பூண்டு எல்லாம் நல்லா மைய வதங்கி வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், தக்காளி நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்ததுக்கு அப்புறமா இது கூட ஒரு சின்ன கொட்டைப்பாக்கு அளவுக்கு புளி சேர்த்துக்கலாங்க. அதிகமாக வேண்டாம், ஒரு சின்ன கொட்டைப்பாக்கு அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொடிச்ச வெல்லமும் சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துன தக்காளியோட புளிப்பு, இந்த பச்சை மிளகாய் வரமிளகாய் காரம், அதே மாதிரி இந்த இனிப்பு எல்லாம் சேர்ந்து இந்த சட்னிக்கு ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்குங்க. உங்களுக்கு வெல்லம் சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். இது எல்லாம் அப்புறமா நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த வரமல்லி, சீரகம், வரமிளகாய் எல்லாத்தையும் ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா கொரகொரப்பாக பொடிச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நான் காமிச்சிருக்க மாதிரி தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா கொரகொரன்னு பொடிச்சு எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் ஆற வச்சு வச்சுருந்த தக்காளி, பச்சை மிளகாய், பூண்டு அதெல்லாம் வதக்கி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை இதில் சேர்த்துக்கலாம்.
அடுத்ததான் இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கீங்க, அது இது கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இப்படி பச்சையாக சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் தக்காளி வேக வைக்கும்போது அந்த கொத்தமல்லியும் கடைசியாக சேர்த்து ஒரு வதக்கு வதக்கி இது கூட சேர்த்துக்கலாங்க. ஆனால் அந்த பச்சையாக சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாங்க. ஏன்னா தக்காளி அரைப்படும் போது தண்ணி விடும் நமக்கு, அதனால கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு இது ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நான் காமிச்சிருக்க மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு துவையல் கன்சிஸ்டன்சிக்கு வேணும்னா நீங்கள் தண்ணி சேர்க்காம நல்லா கெட்டி சட்னியாகவும் அரைச்சி எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக இதுக்கு தாளிப்பு சேர்த்துக்கலாம். எண்ணெயில் கடுகும் கருவேப்பிலையும் தாளித்து இதில் சேர்த்துருக்கீங்க. அவ்வளோதாங்க, சுவையான thakkali chutney ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் thakkali chutney ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.